Audio Jungle. Audio Jungle.
அன்பு தாய் தமிழ் உறவுகளே, மடப்புரம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெறுகிறது. அன்பு உறவுகளே, கடந்த பத்து நாட்களுக்கு முன்னால் மடப்புரம் காளி கோயில் ஆலயத்தில் காவலாளியாக பணி செய்த அன்பு தம்பி அஜித்குமார் அவர்கள் ஐந்து காவலர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கிறதுக்கு ரத்த சாட்சியாக திருப்புவனத்தில் நடந்த அந்த காவல்துறை விசாரணையில் நடைபெற்ற படுகொலையே சாட்சி. இன்றைக்கு வீதி எங்கும் அனைத்து இடங்களிலும் படுகொலைகள் நடக்கின்றது. காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்கிறார், எந்த குறையும் சொல்ல முடியாத ஆட்சியை இந்த மண்ணிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரது அவரிடம் இருக்கின்ற காவல்துறை இலாக்காவே இன்றைக்கு ஒரு படுகொலையை செய்துவிட்டு இந்த நாட்டிலே நாங்கள் சட்டம் ஒழுங்கை சிறப்பாக வைத்திருக்கிறோம் என்று பீற்றிக் கொள்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் திமுக எதிர்கட்சியாக இருக்கின்றதோ அப்போதெல்லாம் ஆளுங்கட்சியை பார்த்து குறை சொல்லிக் கொண்டே இருக்கும். ஆனால் ஆளுங்கட்சியாக என்றைக்கு திமுக வருகிறதோ அன்றைக்கு தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடும் என்பதற்கு பல சாட்சிகள் உண்டு. இங்கே திமுகவின் வட்ட செயலாளரோட இன்ஸ்பெக்டரை போல் செயல்படுகிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு எப்படி நிலைநாட்டப்படும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரும்பு கரம் கொண்டு நாங்கள் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவோம் என்று பேசிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இன்றைக்கு அந்த இரும்பு கரம் துருப்பிடித்து இத்து போய்விட்டது என்பதற்கு திருப்புவனம் படுகொலையே சாட்சி. ஒரு கட்டிலம் காலை இளைஞன் தன் எதிர்கால கனவுகளை சுமந்து இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருந்தவனை அநியாயமாக திருட்டு பட்டம் சூட்டி இன்றைக்கு அவனை படுகொலை செய்துவிட்டது காவல்துறை. காவல்துறையில் உள்ளவர்களுக்கு மனசாட்சி என்று ஒன்று உள்ளதா? ஒரு இளைஞனை இப்படி தாக்கி கொலை செய்யலாமா? உங்கள் வீட்டிலும் மகன்கள் பிள்ளைகள் இருக்கிறார்களே, நீங்கள் சிந்தித்து பார்த்ததுண்டா என்றைக்காவது? அவன் தாகத்திற்கு தண்ணி கேட்ட ஒரு மிளகாப்பொடியை கொடுத்து ஜெய்பீம் படத்திலே வருவதை போல் ஒரு படுகொலையை நீங்கள் செய்திருக்கிறீர்களே. ஜெய்பீம் படத்தை பார்த்து நான் இரவெல்லாம் தூங்கவில்லை என்று பேசிய ஐயா கருணாநிதி ஆட்சியில் தான் இன்றைக்கு இந்த படுகொலை நடந்திருக்கின்றது. எங்கள் அண்ணன் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டாரே, யார் அந்த சார் என்றது போல் யார் அந்த காவல்துறை அதிகாரி என்று, அதற்கு உங்களிடம் பதிலுண்டா? பதிலுண்டா?